பழனியில் வீடு இல்லாத ஏழைகளுக்கு இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு இலவசமாக வழங்கப்பட்ட வீட்டுமனையில் உரிமையாளர் குடியிருக்கும் போது வேறு ஒருவருக்கு புதிதாக வீட்டுமனை பட்டா வழங்கியதாக கிராம நிர்வாக அலுவலர் மீது குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி பேருந்து நிலையம் பின்புறம் உள்ள பாளையம் பகுதி. இங்கு வையாபுரி கண்மாயை ஒட்டி ஏராளமானோர் குடியிருந்து வந்தனர். கடந்த இரண்டாயிரம் ஆண்டு ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு பாளையம் பகுதியில் குடியிருந்தவர்களுக்கு மேல்கோட்டை ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் இலவச வீட்டு மனை பட்டா வழங்கப்பட்டது. அந்த இடத்திற்கு எரிக்சன் நகர் என்று பெயரிடப்பட்டது. இதன்படி பாளையம் பகுதியில் குடியிருந்து வந்த கணேசன் என்பவருக்கும் மேலக்கோட்டை எவிக்சன் நகரில் இரண்டரை சென்ட் நிலம் வழங்கப்பட்டது. வீட்டுமனை பட்டாவும் வழங்கப்பட்டது. அரசால் வழங்கப்பட்ட நிலத்தில் வீடு கட்டி குடியிருந்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த சில ஆண்டுகளாக பணி நிமித்தம் காரணமாக கணேசன் மற்றும் அவரது மனைவி ஆகிய இருவரும் வெளியூரில் வசித்து வருவதால் வீட்டை பராமரிக்கும் பொருட்டு அருகில் வசித்து வரும் கனகம்பாள் என்பவரை வீட்டை பார்த்து கொள்ளும்படி தெரிவித்துள்ளனர். மேலும் இரண்டு மாதங்களுக்கு ஒருமுறை மேலக்கோட்டையில் உள்ள தங்களது வீட்டிற்கு வந்து தங்கி செல்வது வழக்கம். இந்த நிலையில் பழனி வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்று வரும் வருவாய் தீர்வாய நிகழ்ச்சியில் பங்கேற்று மாவட்ட வருவாய் அதிகாரியிடம் மனு ஒன்று அளித்தனர். அப்போது கணேசன் தெரிவித்ததாவது: தமிழக அரசால் இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு தங்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்ட வீட்டு மனையில் தாங்கள் குடியிருந்து வருவதாகவும், ஆனால் கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி அன்று கனகம்பாள் என்பவருக்கு பட்டா வழங்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்தார். மேலும் கனகம்பாள் என்பவருக்கு கடந்த இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு இலவச வீட்டுமனை வழங்கியதாகவும், ஆனால் அவர் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அவருக்கு சொந்தமான நிலத்தை முப்பதாயிரம் ரூபாய்க்கு சட்டவிரோதமாக விற்றுவிட்டதாகவும் தெரிவித்தார். கனகம்பாளுக்கு வழங்கிய நிலத்தை அவர் விற்றுவிட்ட நிலையில் எங்களது வீட்டுமனை கனகம்பாளின் பெயருக்கு கிராம நிர்வாக அலுவலர் பட்டா வழங்கியிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து மேலக்கோட்டை கிராம நிர்வாக அலுவலர் பிரேம்குமாரிடம் பலமுறை கேட்டபோது முறையான பதில் எதுவும் சொல்லாமல் அலட்சியமாக இருப்பதாகவும், எனவே மாவட்ட வருவாய் அலுவலர் மற்றும் வட்டாட்சியர் இருவரும் தங்களுக்கு வழங்கப்பட்ட வீட்டுமனையை முறையாக தங்களின் பெயருக்கு மாற்றித் தர வேண்டும் எனவும் கணேசன் தெரிவித்தார். இதுகுறித்து மேலக்கோட்டை கிராம நிர்வாக அலுவலர் பிரேம்குமாரை தொடர்பு கொண்டு நாம் கேட்டபோது, கடந்த சில மாதங்களுக்கு முன்பு எவிக்சன் நகர் பகுதியில் குடியிருப்பவர்கள் குறித்து ஆய்வு செய்ததாகவும், அப்போது அந்த வீட்டில் கணேசன், மாலதி ஆகிய இருவருக்கும் வசிக்கவில்லை என்றும் தெரிவித்தார். மேலும் இலவச வீட்டுமனை பெற்றுள்ள பலரும் தங்களது வீட்டை வேறு நபர்களுக்கு விற்றதும் அடமானமாக வைத்துள்ளதாகவும் தெரிவித்தார். இந்த நிலையில் சோதனையின் போது அங்கு வசித்து வந்த கனகம்பாள் என்பவருக்கு வீட்டுமனை பட்டா வழங்கியதாகவும், கணேசன் வைத்துள்ள இலவச வீட்டுமனை பட்டா இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு வழங்கப்பட்டது என்பதால் அந்த ஆவணங்கள் எதுவும் தங்களிடம் இல்லை என்றும் கணேசன் முறையான மனு அளித்தால் அது குறித்து பரிசீலனை செய்யலாம் என்று பிரேம்குமார் தெரிவித்தார். கடந்த இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு வீடு இல்லாதவர்களுக்கு அரசால் வழங்கப்பட்ட இலவச வீட்டு மனை பட்டாவில் உரிமையாளர் குடியிருந்து வரும் நிலையில் அந்த வீட்டின் பட்டாவை வேறு ஒருவருக்கு இரண்டாவதாக பட்டா வழங்கியுள்ளதும் இதுகுறித்து ஆவணங்களும் தங்களிடம் எதுவும் இல்லை என கிராம நிர்வாக அலுவலர் அலட்சியமாக தெரிவிப்பதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இத்தகவலை நமது செய்தியாளர் ஆஷிக் அலி பழனியிலிருந்து தெரிவித்துள்ளார்.
நாங்கள் வந்து பஸ் நிலையம் அருகில் வந்த பாளையங்கிற இடத்துல கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு வருஷமாக குடியிருந்து வந்துக்கிட்டு இருந்தோம். அரசு தேவைக்காக நிலம் கையகப்படுத்தப்பட்டதில் எங்கள் வீடு வந்து கையகப்படுத்திக்கிட்டாங்க. வீட்டை எப்போ ரெண்டாயிரத்தில் வந்து கையகப்படுத்தினாங்க. அதுக்கு பதிலாக மாற்று இடமா வந்து மேலக்கோட்டை கிராமம் எவிசன் நகரில் எங்களுக்கு ஒரு ரெண்டரை சென்ட் கொடுக்குறாங்க. இடித்த வீட்டுக்கு பதிலாக எங்களுக்கு வீட்டு மனை வந்து மேலக்கோட்டை பஞ்சாயத்தில் கொடுக்குறாங்க. அங்கே தான் நமக்கு ரெண்டாயிரத்துலேருந்து நாங்கள் அங்கே தான் வசிச்சு வர்றோம். என் குடும்பத்தோடு வசிச்சு வந்துக்கிட்டு இருந்தோம். இப்போ இது சம்மந்தமாக வந்து இடையில இப்போ ரெண்டு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னால் அந்த எவிசன் மேலே எங்கள் வீட்டை வந்து கனகம்மாங்கிற தண்டபாணி மனைவி கனகம்மாளுக்கு வந்து பட்டா போட்டு கிராம நிர்வாக அலுவலர் பரிந்துரையின் பேரில் பட்டா வாங்கி கொடுத்துட்றாரு கிராம நிர்வாக அலுவலர். இது சம்பந்தமாக வந்து கிராம நிர்வாகத்தை நாங்கள் கேட்டையில கிராம நிர்வாகம் என்ன சொல்கிறாரு, நீங்கள் எங்கே வேணாலும் போய் சொல்லிக்கிங்க, கலெக்டர்கிட்ட சொல்லிக்கிங்க, டிஆர்கிட்ட சொல்லிக்கன்ட்டு வாட்ஸ்அப்பில் பதில் அனுப்பிச்சி விடுறாரு. இதன் அடிப்படையில் நாங்கள் வந்து மனு வந்து வட்டாட்சியருக்கு ஆர்டிஓவுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துட்றோம். எந்த ஒரு ஆக்ஷனும் இல்லை. நாங்கள் இது சம்மந்தமாக டிஆர்ஓவை பார்த்தோம். இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து டிஆர்ஓ மாவட்ட வருவாயில் போய் பார்க்குறது சம்மந்தம் எல்லா டீட்டெயிலும் கொடுக்குறோம். அவரும் பார்த்தாரு. ஒரு விசாரணை அடுத்த நாளே விசாரணைக்கு இங்கே அனுப்பிச்சி விட்டாங்க. ஆர்டிஓவுக்கும் வட்டாட்சியருக்கும் அனுப்பிச்சி விடுறாரு. Sir D O sir D R O sir அனுப்பிச்சி வைக்கிறாரு. ஆனால் இது வரைக்கும் மூணு மாதம் ஆச்சு. இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கைகள்லாம் பதில் அனுப்பிச்சி விடலை. இப்போ வந்து டிஆர்ஓ சார் வந்து இது சம்மந்தமாக கிராம நிர்வாக இது ஜமாபந்திக்காக வந்ததுனால நான் மனு கொடுத்துருக்கேன். ஏற்கனவே கனகம்மாளுக்கு பட்டா கொடுக்கப்பட்டுள்ளது ரெண்டாயிரத்தில். எங்களுக்கு என்னைக்கு கொடுத்தாங்களோ அன்னைக்கு தான் கனகம்மாளுக்கு பட்டா கொடுத்துருக்கு. ஆனால் அந்த அம்மா வந்து வீட்டை வந்து வேற ஒரு ஆளுக்கு முப்பதாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செஞ்சிருச்சு. முப்பதாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செஞ்சது இந்த கிராம நிர்வாகம் நல்லா விசாரிக்காம செய்யாம அந்த அம்மா வேண்டப்பட்டதுனால பட்டா வந்து எங்க வீட்டு பட்டா எங்க வீட்டுக்கு வந்து பட்டா போட்டு கொடுத்துட்றாரு கனகம்மாளுக்கு. ஒரே நபருக்கு இரண்டு இலவச பட்டா வழங்கப்பட்டுள்ளது. இது எந்த விதத்தில் சார் நியாயம்?
ஒரு நபருக்கு இரண்டு இலவச பட்டா எங்க வீட்டை வந்து கனகம்மாளுக்கு போட்டு கொடுக்குறாரு. ம் இது சம்மந்தமா வந்து ஜமாவந்தியில வந்து நான் டிஆர்ஓவுக்கு வந்து கொடுத்துருக்கேன். சாரும் பார்த்தாரு. என்னோட விசாரணை ஏன்னு அனுப்பிச்சு விடாம இருக்கீங்கன்னா கேட்டாரு. தாசில்தார் எல்லாத்தையும் கேட்டாரு. உங்களுக்கு ஒரு வாரத்துல நான் வந்து கண்டிப்பா பதில் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
விஏஓ பேர் என்னங்கண்ணா?
விஓ பேரு பிரேம்குமாருங்க. அந்த விஓவோட பேரு பிரேம்குமார். எங்க வீட்டை வந்து மின்சாரத்தை வந்து இணைக்கிறதுக்காக ஆட்சேபனை தெரிவிச்சு.